மக்கள் எதிர்பார்க்குது ஒரே ஒரு விஷயம் தான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ விஜய் நாங்க ஓட்டு போட்டுருவோம், விஜய் நிக்கக்கூடிய மற்ற ஆட்கள் எங்களுக்கு யாருமே தெரியாது. அது உண்மையான உண்மையான கருத்து. என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் எல்லாருக்கும் தெரியும். ஓ, விஜய் இப்ப சொல்ற மாவட்ட செயலாளர் யாருக்கும் தெரியாது. விஜய் சொல்றக்கூடிய ஆஹ் ஒரு கேண்டிடேட் யாருக்கும் தெரியாது. அப்போ இந்த சமுதாயத்தில் பரிச்சயமானவர்களாக இருக்க இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்ப இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த சமுதாயத்தில் அரசியல் ரீதியாக அரசியல் செய்த அனுபவம் உள்ள மக்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது அவங்க முன்னாள் எம்எல்ஏவா இருக்கலாம், இல்ல முன்னாள் மாவட்ட செயலாளராக இருக்கலாம். மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுத்து விஜய் அவர்கள் கேண்டிடேட்டாக நிறுத்தணும். அப்படி நிறுத்தும் பட்சத்தில் நிச்சயமாக மக்கள் மத்தியில் இது மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தும். அதனால நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். அதாவது சின்ன பசங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை எடுத்துட்டு இப்போ ஒரு கேண்டிடேட் அப்படின்னு சொன்னா, இப்ப இவராப்பா, ஓ இவர் சிறந்த மனிதர், இவர் நமக்காக நிறைய செஞ்சிருக்காரு, இவர் வந்து ஒரு சமூக சேவகர், இவர் வந்து மருத்துவர், இவர் வந்து பார்த்தா முன்னாள் அரசியல் தலைவர், அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், முன்னாள் ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர்ஸ், இது போன்ற ஆட்களை தேர்ந்தெடுத்து விஜய் அவர்கள் கேண்டிடேட்டாக நிறுத்த வேண்டும். அப்பொழுது பாத்தீங்கன்னா நிச்சயமாக இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில விஜய் அவருடைய வாக்கு சதவீதம் மேலும் அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் பொழுது இது இரண்டு கட்சிகளுக்குமே ஆபத்தாக. விஜய் தனியா நிக்கிறாரு, தனியா நிக்கிறாரு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் இது போன்ற கேண்டிடேட் நிற்கும் போதோ விஜய்க்கு வாக்கு சதவீதம் அதிகமாகும். அப்பொழுது இரு கட்சிகளும், கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள், அதிமுக கூட்டணி கட்சிகள் நிச்சயமாக அடி வாங்கும். அப்பொழுது வெற்றி வாய்ப்பு அப்படி யாருக்குன்னு பாத்தீங்கன்னா விஜய்க்கு பிரகாசமாக மாறிவிடும். சோ விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய தெளிவான முடிவை தான் இங்க மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். விஜய்க்கு வாக்களிப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் அவர் நியமனம் செய்ய போகக்கூடிய அந்த அரசியல் தலைவர்கள் யார், கேண்டிடேட்டாக நிறுத்தக்கூடிய அந்த கேண்டிடேட்ஸ் யார் அப்படின்றதான் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதில் விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாக முடிவெடுத்து சரியான ஆட்களை நிறுத்தும் பட்சத்தில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு விஜய் அவர்களுக்கு காத்துக் கொண்டிருக்கிறது. நான் வரும் நாட்களில் இதை பற்றி மிகவும் தெளிவாக பேசுகிறேன். உங்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு என்று சொல்கிறேன். இதனால் எந்தெந்த கட்சிக்கு பின்னடைவு என்பதனை வருகிற காலத்தில் சொல்கிறேன். அதுவரை நான் சொல்வதை தயவு செய்து கேளுங்கள். கேட்டு நல்ல ஆட்களை, அரசியல் அனுபவம் உள்ள ஆட்களை, படித்தவர்களை உள்ளே அரசியலுக்குள் கொண்டு வாருங்கள். கொண்டு வந்தால் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி பிரகாசமா இருக்கும் சொல்லிட்டு நான் நிச்சயமாக அடுத்த பதிவில் நான் போடுகிறேன். நன்றி, வணக்கம்.